ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம். பயிற்சி 3.1 புறவய வினாக்கள் பார்த்தீங்கன்னா 5 கேட்டிருப்பாங்க, 7லேருந்து 11. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டிருக்காங்க? ரூபாய் 1க்கும் 20 பைசாவுக்கும் உள்ள விகிதம். இது பைசாவில் கொடுத்துக்கிறாங்கன்னா இதுவும் இந்த ரூபாயை நம்ம பைசாவாக மாற்றணும், 100ஆல் பிரிக்கணும். அப்போது இதோட விகிதம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 1 20 பைசான்னு வரும். அப்போ ஒரு ரூபாயை நீங்கள் மாற்றினா 100ஆல் பெருகுனீங்கன்னா ஒரு 100 100ன்னு வரும். அப்போது 100 பை 20. அப்போ ரெண்டுமே பைசாவில் இருக்குது. அப்போது இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 20ஆல் வகுப்படும். அப்போது 100 வகுத்தல் 20, 20 வகுத்தல் 20. அப்போ 100 20ஆல் வகுத்தீங்கன்னா 5 முறை வரும், இது ஒரு முறை. அப்போ இதோட விகிதம் பார்த்தீங்கன்னா 5:1ன்னு வரும். அப்போ 5:1 எங்கே இருக்குது? இங்கே இருக்குதுங்களா? நாலாவது ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்ட் ஆப்ஷன். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், எட்டாவது கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? 1 லிட்டருக்கும் 50 மில்லி லிட்டருக்கும் உள்ள விகிதம்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ லிட்டர் மில்லி லிட்டராக மாற்றணும், நீங்கள் 1000தால் பெருக்கணும், அப்போ தான் லிட்டர் வந்து மில்லி லிட்டராக மாறும். அப்போ பாருங்கள், இது 1 லிட்டர் பை 50 மில்லி லிட்டர். அப்போ 1 லிட்டர் மில்லி லிட்டராக மாற்றணும்னா 1000தால் பெருக்கணும். அப்போ ஓர் ஆயிரம் ஆயிரமே வரும், பை இது 50, ரெண்டுமே மில்லி லிட்டர். அப்போது இது பார்த்தீங்கன்னா 50ஆல் வகுக்கலாம் ரெண்டுமே. அப்போது 50 பை 50 வகுத்தல் 50. அப்போது 1000த்தில் 50 பார்த்தீங்கன்னா 100ல் 2 வரும். அப்போது 1000த்தில் 20 வரும். அப்போது 20 பை 1. அப்போது இதோட விகிதம் 20:1. அப்போது 20:1 எங்கே கொடுத்துருக்காங்க? இங்கே. அப்போது மூணாவது ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்ட் ஆப்ஷன். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ஒன்பதாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு சணலின் நீள அகலங்கள் முறையே 1 மீட்டர் மற்றும் 70 சென்டிமீட்டர் என நீளத்திற்கு அகலத்திற்கும் உள்ளவை. இது மீட்டர் சொல்லியிருக்கோம், சென்டிமீட்டர். அப்போது நீங்கள் மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றினா 100ஆல் பெருக்கிட்டிங்கன்னா சென்டிமீட்டராக மாறிடும். அப்போ பாருங்கள், 1 மீட்டர் பை 70 சென்டிமீட்டர். இது சென்டிமீட்டராக மாற்றினா 100ஆல் பெருக்கணும். அப்போ 1 பெருக்கல் 100னா 100 வரும். அப்போ சென்டிமீட்டராக மாறிடுச்சு, இது 70. அப்போ இது ரெண்டுமேக்கு பொதுவான பார்த்தீங்கன்னா நம்பர் 10ஆல் வகுப்படும். அப்போது 100 வகுத்தல் 10 பை 70 வகுத்தல் 10. அப்போ 100ல் 10 வந்து 10 முறை வரும், 70ல் 10 வந்து 7 முறை வரும். அப்போது இதோட விகிதம் பார்த்தீங்கன்னா 10:7. 10:7 எங்கே கொடுத்தாங்க? நாலாவது ஆப்ஷன். அப்போ நாலாவது ஆப்ஷன் தான் இதுக்கு கரெக்டு. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், 10வது கொஷின் என்ன கேட்டுக்கிறான்? முக்கோணம் மற்றும் செவ்வகத்தின் பக்கங்களின் எண்ணிக்கைக்கு இடையே உள்ள விகிதம். முக்கோணமும் செவ்வகத்தின் பக்கங்களுக்கு இல்லை. அப்போது முக்கோணத்தின் பக்கங்கள் பக்கங்கள் பை செவ்வகத்தின் பக்கங்கள். செவ்வகத்தின் பக்கங்கள். அப்போ முக்கோணத்தில் பக்கங்கள் பார்த்திங்கன்னா 3 இருக்கும், செவ்வகத்தில் 4 பக்கங்கள். அப்போது இதுக்கு என்ன எப்படி எழுதலாம்? விகிதம் 3:4. அப்போ 3:4 வருதுங்களா? அப்போ இது கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், 11வது கொஷின் என்ன கேட்டுக்கிறான்? அழகனின் வயது 50 மற்றும் அவரது மகனின் வயது 10 எனில் அழகன் மற்றும் அவரது மகனின் வயதுக்கான விகிதத்தின் எளிய வடிவம். ஃபர்ஸ்ட்டு அழகனின் வயது பாருங்க, அழகனின் வயது பை அவரது மகனின் வயது. அழகனோட வயது எவ்வளோ? 50 பை அவரது மகனின் வயது 10. அப்போ இது ரெண்டுமே 10ஆல் வகுப்படும். அப்போது 50 வகுத்தல் 10 பை 10 வகுத்தல் 10. அப்போது இது வகுத்திங்கன்னா இது 5, இது ஒரு முறை. அப்போது இதோட எளிய வடிவம் பார்த்தீங்கன்னா விகிதம் 5:1ன்னு வரும். அப்போது இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷன் கரெக்டு, 5:1. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இதோட புறவய வினாக்கள் முடியுது.